News Media Association of India, Police News Plus மற்றும் உதவும் உள்ளங்கள் பவுண்டேஷன் சார்பாக எளியோருக்கு உணவு விநியோகம். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தொடர் விடுமுறை காரணத்தால் பெரும்பாலான உணவகங்கள் மூடப்பட்டிருந்த காரணத்தால் சாலை ஓரம் இருக்கக்கூடிய மக்களுக்கு மதிய உணவாக வெஜிடபிள் பிரியாணி மற்றும் தண்ணீர் பாட்டில் என 400 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதிர்ந்த பெரியோர்கள், ஆண்கள் மற்றும் பெண்கள், சிறியவர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் என 400 நபர்கள் பயனடைந்தனர். News Media Association of India சங்கத்தின் தேசிய தலைவர் மற்றும் போலீஸ் நியூஸ் பிளஸ் ஆசிரியர் திரு.அ. சார்லஸ் அவர்களின் அறிவுறுத்தலின்படி News Media Association of India சமூக சேவை பிரிவு வடக்கு மண்டல பத்திரிகை செயலாளர் திரு.முகமது மூசா ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். இயன்றதை செய்வோம், ஏழையை சிரிக்க வைப்போம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற வார்த்தைகளுக்கு இணங்க இதுபோன்று சமூக பணி தொய்வின்றி தொடர்ந்து செய்து வரும் News Media Association of India சமூக சேவை பிரிவு வடக்கு மண்டல பத்திரிகை செயலாளர் திரு.முகமது மூசா அவர்களை மனதார பாராட்டுகின்றோம்.
தமிழக காவல்துறை பத்தின வீடியோக்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்ம போலீஸ் நியூஸ் பிளஸ் யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.